டென்மார்க் கார்ட்டூன் பிரச்சனையின் அந்த உண்மையான தீவிரம் என்ன, அதோடைய பின்னணி என்ன, எதன் மூலமாக இந்த பிரச்சனை இப்பொழுது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது?
முதலாவதாக இந்த பிரச்சனை பற்றிய நாம் சில அடிப்படைகளை தெரிந்து கொண்டால்தான் இந்த வாதத்தில் நம்மால் கலந்து கொள்ள முடியும். என்ன நடந்ததுன்னு சொன்னால், செப்டம்பர் மாதம், சென்ற செப்டம்பர் மாதம் டென்மார்க்கிலே உள்ள இலோனோ போஸ்ட் என்று ஒரு பத்திரிகை நபிகள் நாயகத்தை பற்றிய ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டது. அந்த கார்ட்டூனில் என்ன போட்டாங்கன்னா, நபிகள் நாயகம் ஒரு தலப்பாகையை கட்டியிருக்கிறார், அதிலே வெடிகுண்டுகள் இருக்கின்றன, வெடிகுண்டுகள் அதில் இருப்பதாக அந்த தலைப்பாகையில் காட்டப்பட்டது. இப்படி ஒரு கார்ட்டூன் அல்ல, 12 கார்ட்டூன்கள், ஒன்றல்ல 12 கார்ட்டூன்களை அந்த பத்திரிகை வெளியிட்டது. அது முடிந்து 3-4 மாதம் கழித்து ஜனவரி மாதம் அதே கார்ட்டூனை ஐரோப்பிய நாடுகளில் உள்ள 175 பத்திரிகைகள் பிரசுரம் செய்தன. 175 பத்திரிகைகள் மீண்டும் பிரசுரம் செய்தன. 200 தொலைக்காட்சி சேனல்களிலே 2 முறை 3 முறை இதே காட்சி மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டது. நபிகள் நாயகத்தை கேலியாக ஒரு தீவிரவாதியாக சித்தரித்து காட்டப்படுகிற இந்த கேலி சித்திரத்தை 200 தொலைக்காட்சிகளிலே இது மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டது. இத்தாலியினுடைய ஒரு அமைச்சர் உச்சகட்டத்திற்கே சென்று விட்டார். அந்த கேலி சித்திரத்தை தன்னுடைய பெனியனிலே டி ஷர்ட்டிலே அணிந்து கொண்டு தைரியமாக வந்தார். என்ன செய்தால் செய்யுங்க பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு அவர் வந்தார். இப்படித்தான் அந்த பிரச்சனை வளர்ந்தது. ஹாலந்து பத்திரிகை என்று என்ன செய்தது, நாங்கள் தினமும் வெளியிடுவோம் அந்த கார்ட்டூனை, தினமும் வெளியிடுவோம், முஸ்லிம்கள் சலித்து போகிற அளவுக்கு இந்த கார்ட்டூனை பார்த்து அவர்கள் சலித்து போகின்ற அளவுக்கு நாங்கள் இந்த கார்ட்டூனை வெளியிடுவோம் என்று அவர்கள் வெளியிட்டார்கள். ஆக இது ஏதோ தற்செயலாக நடந்த ஒரு செய்தி அல்ல. ஏதோ ஒரு கேலி சித்திரக்காரர், ஒரு கார்ட்டூனிஸ்ட் வளர்ந்தார், முஸ்லிம்கள்லாம் உணர்ச்சி வசப்பட்டார்கள் என்ற அடிப்படையில் நிகழ்ந்ததல்ல. இந்த பின்னணியை பார்க்கிற போது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது கூட இது எப்படி நடந்தது என்று சொன்னால், இந்த பத்திரிகை இலோனோ போஸ்ட் என்ற இந்த பத்திரிகையினுடைய கல்ச்சுரல் எடிட்டர் அவர் அமெரிக்காவுக்கு போகிறார். ரோஸ் என்பவர் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவிலே உள்ள ஒரு அமெரிக்க அதிகாரி ஒருவரை பார்க்கிறார். அவர் பேர் டேவிட் பைப் என்பது. அவர் ஒரு யூத இயக்கத்தினுடைய, ஒரு தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர், ஜியோனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய யூத தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர். புஷ் அமைத்திருக்கக்கூடிய திங்க் டேங்க், அவருடைய அறிவு ஜீவிகள் குழுவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவரிடத்திலே கலந்துவிட்டு தனது தாயகத்திற்கு வந்து ஒரு அறிக்கை விடுத்தார். அந்த கார்ட்டூனிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு, யார் யாரையோ பற்றிலாம் படம் வரைகிறீங்களையா, நபிகள் நாயகத்தை பற்றி படம் வரைவதற்கு உங்களுக்கு தைரியம் உண்டா, வரைங்க பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு சவால் விட்டார். 40 கார்ட்டூனிஸ்டுகளுக்கு அழைப்பு கொடுத்தார். அவங்களா போட்ட கார்ட்டூன் இல்லை, இவர் சொல்றார் வரைங்கன்னு சொல்றார். 40 கார்ட்டூனிஸ்டில் 12 பேர் கார்ட்டூன் போட்டு வந்தான்.
அவரே சொல்லுகிறார், எதற்காக இந்த போட்டி வைத்தோம் என்று சொல்வதற்கு சொல்லுகிறார், to test cartoonist to see if they were self censoring their work out of fear of violence from Islamic radicals. அவங்களுக்கு தைரியம் இருக்கா? இஸ்லாத்தை பற்றி வரைவதற்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கா, அல்லது அவங்களாகவே செல்ஃப் சென்சார், தங்களை தாங்களே சுயமாக தணிக்கை செய்து கொள்கிறார்களா என்பதை அறிவதற்காகத்தான் இந்த போட்டியை நான் வைத்தேன். To test cartoonists to see if they were self-censoring their work out of fear of violence from Islamic radicals. ஆக இது பெரிய நோக்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக இஸ்லாத்தை இழிவுபடுத்துவதற்காக இவர் இப்படி ஒரு கார்ட்டூனை போட்டு வரைகிறார். சரி, அந்த கார்ட்டூனை வரைஞ்சார அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஏன் வரைஞ்சேன் இந்த கார்ட்டூனை, ஏன் வரைந்தேன்? அந்த கார்ட்டூனை வரைந்த குர்ஸ்ட் வெஸ்ட்காட் அவர் சொல்லுகிறார், இஸ்லாத்தையும் இஸ்லாத்தின் தூய தூதரையும் பயங்கரவாதத்தின் குறியீடாக காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தான் உந்து சக்தியாக எனக்கு இருந்தது. அவரே சொல்றார், கார்ட்டூன் வரைஞ்சாலே சொல்றாரு, ஏன் இந்த கார்ட்டூன் நான் வரைஞ்சேன்னா இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய தூதரையும் ஒரு பயங்கரவாதியாக, டெரரிஸ்டாக காட்ட வேண்டும் என்ற உந்து சக்தி தான் என்னை இப்படி கார்ட்டூன் போடிய தூண்டியது. ஆக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஏதோ தற்செயலாக நடந்த ஒரு சமாச்சாரம் அல்ல. இது ஒரு நீண்ட கால்குலேட்டட் பிளான், ஒரு நீண்ட திட்டத்தின் அடிப்படையில் போடப்பட்ட ஒரு கார்ட்டூன். என்ன திட்டம், ஏன் இந்த உணர்வு அவர்களுக்கு வந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ரெண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு கணக்கு போட்டார்கள். இனிமேல் நமக்கு எதிரான எல்லா சக்திகளும் வீழ்ந்து விட்டன. இனி மேற்கத்திய கலாச்சாரம், மேற்கத்திய சிந்தனை, தத்துவங்கள் இவைகள் தான் உலகம் பூராவும் கோலோச்சும். அவருடைய பொருளாதாரம், நடைமுறை வாழ்க்கையில் தான் உலகம் பூராவும் கோலோச்சும் என்று ஒரு கணக்கு போட்டார்கள். அதற்கு சவாலாக அமைந்தது கம்யூனிச சித்தாந்தம். அதனையும் ஒரு வகையாக அவர்கள் வெற்றி கொண்டு விட்டார்கள். சோவியத் செதுருண்ட பிறகு அவர்களுக்கு இருந்த ஒரே எதிர்ப்பும் நீங்கிவிட்டது. ஆக இனிமேல் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே எதிரி இஸ்லாம். ஏனென்றால் இஸ்லாத்திற்கு ஒன்று தனி கலாச்சாரம், பண்பாடு, பொருளாதார, சமூக, அரசியல் கோட்பாடுகள் உண்டு. ஆகவே இந்த கொள்கைக்கு சொந்தக்காரராகிய முஸ்லிம்கள் தான் நமக்கு மிகப்பெரிய எதிரியாக திகழ முடியும் என்று ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு, ஆகவே அவர்களை வீழ்த்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்கான வியூகத்தை அவர்கள் வகுத்து கொண்டு செயல்படுகிறார்கள். ஆகவே முஸ்லிம்களை வன்முறையாளர்களாகவும் தீவிரவாதிகளாகவும் சித்தரிக்கின்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த கார்ட்டூன் விவகாரத்தை நாம் பார்க்க வேண்டுமே தவிர, இது ஏதோ தனியாக நடந்துவிட்ட ஒரு செயலும் அல்ல, தற்செயலாக நடந்துவிட்ட ஒரு செயலும் அல்ல, ஒரு மாபெரும் சதித்திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த கார்ட்டூனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.